உலகத்தில் எத்தனையோ புரட்சி பார்த்துருப்பீங்க, ஆனால் சாராய புரட்சி செஞ்சது நம்ம கவர்மெண்ட் மட்டும்தான். கோதுமை பீரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் நீங்கள் தயவுசெய்து அந்த கோதுமை பீரை வாங்கி குடிக்கக்கூடாது. அப்படி வாங்கி குடிச்சீங்க அப்படின்னா அது நீங்கள் தமிழக விவசாயிகளுக்கு செய்கிற பச்சை துரோகம்
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்படின்னு நான் சொல்லலை. 2-3 நாளாகவே மீமை போட்டு தெறிக்க விட்டுருக்காருங்க. அதாவது என்ன சொல்கிறாருங்க அப்படின்னா, கோதுமை வந்து பஞ்சாப்ல தான் விளையும், கோதுமையோட ஆரிஜின் வந்து பஞ்சாப் அப்படிங்கல பீர் வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா கோதுமை உற்பத்தியும் அதிகரிக்கணும். அப்படி கோதுமை உற்பத்தி அதிகரிச்சா அது பஞ்சாப் விவசாயிகளுக்கு நல்லது, தமிழனுக்கு ஒன்றும் கிடையாது.
ஓ, நீ அப்படி வரியா?
அதனால கவர்மெண்ட்ட வந்து இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, மரவள்ளி கிழங்கு பீரு, தக்காளி ரம்மு, வேர்க்கடலை ஒயினு, இப்படி புதுவிதமாக புரட்சி பண்ணி ஏதாவது ஒன்று கொடுத்தாங்கன்னா அது தமிழக விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் இன்னொரு கோரிக்கை வர வைக்கிறாங்க, இங்கே மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு பெரிய ஆஸ்பத்திரியில் சுகர் மாத்திரை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதே மாதிரி காலையில் கட்டிங்க போடலைன்னா கை நடுங்கும் அப்படின்ற நோய் இருக்கிறவங்களுக்கு தினசரி ஒயின் ஷாப்பில் ஒரு பீரோ இல்லை ஒரு கட்டிங்கோ கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்ல, மக்கள் சொல்கிறாங்க.
உங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.